இப்போ சமீபத்தில தேசிய தலைவர் அப்படின்னு ஒரு திரைப்படம் வந்து வெளியாகுது.
ஆ ஆமா.
இந்த திரைப்படத்துல வந்து தியாகி இமானுவேல் சேகரன் அந்த தேவேந்திர குல வேளாளர் சமுதாயம் வந்து பெரிதும் அது அவங்க மட்டும் இல்ல, ஒடுக்கப்பட்டவர்கள் மதிக்கக்கூடிய எல்லா இடங்களும் பயன்படுத்தக்கூடிய ஒரு தலைவராக இருக்கிறாரு.
ஆ ம் ம் எல்லாம்
இப்ப அந்த சம்பவத்தை மையமா வச்சு ஒரு அந்த குறிப்பிட்ட காட்சிகள் வந்து வருது.
ஆ
ஆஹ் இதை எப்படி பாக்குறது? அது சரியான அற வரலாறா அப்படிங்கிறது மாதிரி.
எப்படி அவங்க சென்சார் போர்டுல டைட்டில் போடுறப்ப கற்பனை கதைன்னு தான் போடுறான்.
ஓஹோ.
இது கற்பனை கதை, யார் மனதையும் புண்படுத்துவதற்கு அல்ல அப்படின்னு தான் சென்சார் போர்டுல சர்டிஃபிகேட் வாங்கியிருக்கான்.
ஓஹோ.
அப்ப அதுக்கப்புறம் இவன் சேர்க்கப்பட்ட கதை எல்லாமே கற்பனை கதை தான், எதுவுமே வரலாற்று சம்பவம் கிடையாது.
உண்மை சம்பவம் இல்லை, இது குறித்து நம்ம விவாதிக்க வேண்டிய தேவையில்லைன்றீங்க.
உண்மை உண்மை சம்பவம் கிடையாது, முழுக்க முழுக்க அது கற்பனை கதை. கற்பனை கதைங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும்.
ஓ, ஆமா, அந்த
எல்லாத்துக்குமே எல்லாத்துக்குமே தெரியும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
சரிங்களா? அவர் அவங்களுடைய வரலாறுங்கிறது வேற, இது கற்பனையால் வடிவமைக்கப்பட்ட ஒரு கதை.
ஓஹோ. ஆ ம்.
அதனால அந்த தேசிய தலைவர் அப்படிங்கிறது, தேசிய தலைவருங்கிற த- அந்த பட்டத்தை யார் பயன்படுத்தணும் சொல்லுங்க?
தே- தேசிய தலைவர், தமிழீழ தேசிய தலைவர்னு பிரபாகரன் பயன்படுத்துறாரு.
மேத தமிழின தேசிய தலைவர் மேதகு பிரபாகரனுக்கு தானே அந்த சொல்லு பயன்படுத்திக்கிட்டு இருந்தாங்க.
நிச்சயமா நிச்சயமா. முப்படை கட்டினவர். ம்.
முப்படை எவ்வளவு பெரிய ஒரு மா மனிதர் அவரு.
ஆமா ஆமா.
அப்ப தேசிய தலைவர்னு ஒரு அடைமொழி பெயரை வந்து பிரபாகரனுக்கு இருந்த பெயரை நீ எடுத்து தவறுதலா இங்க பயன்படுத்துறேன்னா, நாம் தமிழர்னு சொல்லி நடத்தக்கூடிய தமிழ் தேசியவாதியை எல்லாம் என்ன பண்ற நீ எல்லாம்?
ம். ம். இல்ல, அதாவது இப்ப நான் எப்ப எப்படி கண்டிப்பா அது ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த இப்போ ம்.
இதை பயன்படுத்தலாமா அந்த சொல்ல? இருங்க, இதை குறை சொல்லிடுறேன், குறைய சொல்லிடுறேன்.
ம்.
இதை நீங்க பயன்படுத்தக்கூடாது. இதுக்கு நீங்க நாம் தமிழர் சீமான் கட்சி என்ன சொல்லியிருக்கு?
ம்.
நீ தேசிய தலைவர் தேசிய தலைவர் பிரபாகரன் எல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தீங்க.
ஆமா.
இதே இது நான் எதுக்கு இவ்வளவு ஆதங்கத்துல இதை கேட்கிறேன்னு கேட்டீங்கன்னா, ஆஹ் தெய்வ திருமகன்ட்டு ஒரு படம் எடுத்தாங்க.
ம். ஆமா, விக்ரம் நடித்தாரு. ஆ.
ஆமா, அவங்க வந்து அன்னைக்கு ரொம்ப இந்த இந்த மாதிரி டைட்டில் எங்க தலைவருக்கு மட்டும்தான் வைக்கணும், வேற யாருக்கு வைக்க கூடாதுன்னு தெய்வ திருமகன் படத்தை மாத்தினாங்க தெரியுமா? டைட்டில்
ஆமா, மாத்த வச்சாங்க.
மாத்த வச்சாங்கல்ல.
ம். ம்.
அப்ப அந்த அந்த விஷயத்தை வந்து ஏன் இந்த தமிழ் தேசியம் பேசக்கூடிய பிரபாகரனை உயிரா நினைச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய அவங்க தம்பி எல்லாம் இதுக்கு எந்த ஒரு கேள்வியும் கேட்கல?
கண்டிப்பா இது ஒரு சிந்திக்கக்கூடிய கேள்விதான். அதுவும் குறிப்பா நாம் தமிழருக்கு வைக்கக்கூடிய இந்த கேள்விக்கு அவங்க என்ன விடை கொடுக்கறாங்கன்னு நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். நிச்சயமா.
சார், இது நாம் தமிழர் இல்லைங்க, இது வந்து நாம் தமிழரே கிடையாது.
ம்.
இது வந்து இப்ப சாதிய அமைப்போட அந்த கட்சி போய்கிட்டு இருக்கு.
ம். ம்.
ஒவ்வொரு சாதிக்கும் ஒவ்வொரு மாநாடு, ஒவ்வொரு பேரணி. இது வந்து நாம் தமிழரா?
ம்.
ஆரம்பத்துல நீ எப்படி கட்டமைச்சு வந்த நாம் தமிழரா?
ஓ.
ஓஹோ! ஆ. ஆமா.
தலைவனுக்கு ஆந்தமிழரோட தலைவன் பெயர் சைமன், பாஸ்போர்ட் முதல் கொண்டு பேரு. உன் பேரவே மாத்தி சீமான் வச்சுக்கிட்டு இருக்கியே, அப்புறம் உன் பிராடுத்தனம் தானே அந்த கட்சிக்குள்ள இருக்கும்.
இல்ல அந்த மாரி ஒரு இல்ல அது அப்படியெல்லாம் பேசணுமா? இந்த ஏன்னா இப்ப ஒரு சரியா ஆ.
சார் நான் பேச பேசத்தான் செய்யணும், பேசத்தான் செய்யணும்.
அ, அ.
இதை சில விஷயங்களை உடைச்சுதான் ஆகணும். உன் பேர் என்ன? சைமன் தானே, சைமன் தானே சார்.
ம், ம், ம்.
உன் சர்டிபிகேட்ல என்ன பேர் இருக்கு
அப்படித்தான் சொல்றாங்க. சைமன்னு இருக்குன்னு தான் சொல்றாங்க.
அப்படி சொல்றாங்களா? அதுதான் உண்மை. வேணா பாஸ்போர்ட்டை வச்சு ரீசெக் பண்ணிக்கோங்க ஊடகம் பூரா.
சரி.
ஏன் சீமான் வச்சு நீ ஏமாத்திட்டு இருக்க மக்களை?
ஓஹோ! ம், ம்.
அப்ப நீ உன்னுடைய பெயர் அடையாளத்திலே நீ ஏமாத்துறேன்னா அப்ப தமிழர் வரலாற்றுக்குள்ள நீ எத்தனை ஏமாத்து வேலை இருக்கும் உன்கிட்ட?
நிச்சயமா. இந்த தலைப்ப கூட வந்து நாம் தமிழர் சார்ந்து மற்ற த- தமிழ் தேசிய அமைப்புகள் கூட எந்த கண்டனமும் இதுவரைக்கும் தெரிவிக்கல. தேசிய தலை ஆ அதுக்கு ஆமா.
தெரிவிக்க மாட்டான், தெரிவிக்க மாட்டான், தெரிவிக்க மாட்டான் சார். சார் இங்க வலு உள்ளவன் தப்பி பழச்சுக்கிருவான், வலு இழந்தவன் அடிபட்டு சாவான்.
ஓஹோ!
இதுதான் ஜனநாயகத்தினுடைய நியதி.
ம். ம்.
ஆஹ் ஏன்னா அந்த அளவுக்கு போயிருச்சு, கேடுகெட்ட அரசா போச்சு. பணம் இருக்கிறவனுக்கு ஒரு நீதி, பணம் இல்லாதவனுக்கு ஒரு நீதி, இருக்கிறவனுக்கு ஒரு நீதி, இல்லாதவனுக்கு ஒரு நீதி.
ம். ம், ம்.
இங்க சமநிலை, சமத்துவம், சமூக நீதி, இந்த மண்ணாங்கட்டி இதெல்லாம் ஒரு வெற்று கோஷம், ஒண்ணுமே கிடையாது.
ம், ம், ம். நிச்சயமா.
ஆஹ்
இப்ப அதே சமயத்துல வந்து இந்த மாரி செல்வராஜ் அவர்கள் எடுத்த பைசன் திரைப்படம் வெளிவந்தது. இதுக்கு வந்து ஒரு தரப்பினர் வந்து அந்த படத்த பார்த்துட்டாங்களா இல்லையான்னு தெரியல.
ம்
ஆனா இப்போ பயங்கரமான எதிர்ப்புகள்லாம் வந்தது. அதிலும் குறிப்பா வந்து ஒ- ஒரு நாடார் சமுதாயத்தை சேர்ந்த அரி நாடார் அப்படிங்கிறவர் வந்து ஒரு எதிர்ப்பு தெரிவிக்கிறாரு.
ம் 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 ம்
ஆனா இந்த தேசிய தலைவர் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த படத்துல வந்து காமராஜர் குறித்த அந்த ஒரு கருத்துக்கள்லாம் வந்து அ அவரு குறிப்பிட்டே அது வருது.
ம் ம்
அந்த பெயர குறிப்பிட்டே அவர் சொல்றாரு.
ஆ ஆ ஆ ஆ.
அந்த வ- அ திரைப்படத்துல.
ம் ம்
அப்படிங்கும்போது இது இது குறித்து எந்த வார்த்தையும் அவர் வந்து இதுவரைக்கும் பேசல அப்படிங்கிற மாதிரி வந்து இணையதளங்கள்ல பரவலா போய்க்கிட்டு இருக்கு. இத எப்படி பார்க்குற?
அரி அதாவது தேசிய தலைவர்ல ஒரு சீன்ல சொல்றாங்க, ஆட்டுக்குட்டி வாங்கி ரசீது போட்டு காமராஜரை தேர்தலை நிப்பாட்டினாரு பசு முத்துராமலிங்கம் அப்படின்னு ஒரு ஒரு கதை வருது, சரிங்களா?
ம். ஆ. ஆமா. அதத்தான் சொல்ல வந்தேன். ஆ. கண்டிப்பா. ஆமா.
இப்ப அரிநாடார் வந்து அந்த பையன், ஒரு பையன் இறந்தான்ல ஐந்தத்துல,
ம். ஆமா.
கவின், அவனுக்கு என்ன குதி குதிச்சுட்டு வந்த தையா தக்கா தையா தக்கான்னு,
ஆமா, ஆமா. கண்டிப்பா, கண்டிப்பா. காதல் திருமணம் பண்ணக்கூடாது.
நீ ஆஹ் என்ன மாதிரி எல்லாம் பேசணும், எல்லாம் நம்ம பாத்துக்கிட்டு தானே இருந்தோம்.
ஆ ஆமா. ஆமா, நிச்சயமா.
ஏன் நீ வந்து இந்த படத்துல இவ்வளவு உன்னுடைய ச- நம்ம பெரும்பாலான இது வந்து நாடார்களுக்கு மட்டும் சொந்தம் கிடையாது காமராஜர், நல்லா புரிஞ்சுக்கோங்க.
நிச்சயமா அவர் ஒரு பொதுத் தலைவர் தான். ம்.
அவர் பொது தலைவர், எல்லா மக்களுக்கும் உண்டான தலைவர் காமராஜர்.
ம். ம், ம்.
அப்ப காமராஜர் நாங்க வச்சிருக்கிற பாசத்தை விட நீ அதிகமா வச்சிருக்கணும்ல,
நிச்சயமா, நிச்சயமா. ஆமா.
நீ அதிகமான பாசம் காமராஜர் மேல வச்சிருக்கணும்ல.
ஆமா, கண்டிப்பா.
அப்ப காமராஜர் அந்த படத்துல இவ்வளவு நீ இழிவுபடுத்துறப்ப நீ இந்நேரம் என்ன செஞ்சிருக்கணும்?
ம், ம்.
அப்ப ஏன் நீ எதிர்ப்பு குரல் கொடுக்கல?
இல்ல இத எப்படி பார்க்கிறது? இந்த எதிர்ப்பே குடுக்கல அப்படிங்கும்போது, ஒரு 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 குறைந்தபட்ச கண்டனம் கூட தெரிவிக்கல.
சார், அவன் அவன் கண்டனம் கொடுத்தானா அவனை கண்டம் கண்டமா வெட்டி போடுவாங்க.
அ. ஓ! பயத்தினால தான் அப்படி சொல்ல இருக்கிறாரா?
அப்புறம் அவன் என்ன பெரிய, அவன் பெரிய வீரன் அவன்.
ஓஹோ!
ஒரிஜினல் உண்மையான நீ ஆண்மகனா இருந்திருந்தா இந்நேரம் காமராஜரை இவ்வளவு இழிவுபடுத்தினதுக்கு நீ இந்நேரம் எத்தனை பேட்டி கொடுத்துருக்கணும், எத்தனை சேனல்ல போய் நீ பேசியிருக்கணும். ஏன் இந்த முத்து ரமேஷ் நாடார் பேசுறாருல,
அவரு பேசுறாரு. வெளிப்படையா பேசுறாரு.
அவர் பேசுறாருல, அவர் தானே உண்மையான சமூக பற்றாளனா இருக்கான்.
ம். ஓஹோ!
அப்ப நீ காசை வாங்கிக்கிட்டு நீ எவன் கூட எவனாலும் சேர்ந்துக்கிட்டு சால்ரா அடிச்சுக்கிட்டு உன் கூட கூட்டு சேர்ந்து எவன் கொள்ளையடிக்கிறானோ களை வாங்குறானோ அவன் கூட நீ சேர்ந்துக்கிட்டு கை கோர்த்துக்கிட்டு இருக்கிறவன் நீ.
ஓஹோ! ஓ!
அப்ப நீ உனக்கு எங்க சமூக பற்று இருக்கு?
நிச்சயமா.
அதே காமராஜரை இந்த தேவேந்திர குல வேளாளர் மக்களோ இல்ல ஒடுக்கப்பட்ட மக்களோ ஒரு தப்பு பேசியிருந்தா இந்நேரம் தைய தக்கன்னு குதிச்சிருப்பான்.
ம். ஓ! இவர்கள் கூட வந்து யாரு பே பேசுறாங்க அப்படிங்கிறத பார்த்து தான் இவர் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க.
ஆஹ் எல்லாருமே அதேதான்.
இல்லையா?
இந்த
பலகீனமாக எதிர் பேசுனாங்கன்னா, அவங்களுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறது.
ஆஹ் பலகீனமான இருக்கிறவன்னா உடனே மீடியாக்களை வந்து பேட்டி கொடுக்கறது அப்படிங்கிறது இப்படிங்கிறது.
ஓ! இவங்க மனநிலை இப்படித்தான் இருக்குதா அப்ப?
ஆதிக்க சிந்தனை உள்ள அனைத்து சமூகத்தினுடைய மனநிலையும் இதே நிலைமைதான்.
ஓஹோ!
அதுல எந்த மாற்றமும் கிடையாது. எவனுமே தராசு தட்டு மாதிரி நிக்கிறது கிடையாது இங்க.
ஓஹோ!
ஆஹ் அது அந்த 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 இதெல்லாம் அந்த அரசியல்லாம் முடிஞ்சு ரொம்ப நாள் ஆகி போச்சு.
அந்த உ அதுவும் குறிப்பா வந்து அந்த காமராஜர் வந்து இருந்த வாழ்ந்த வீடு வந்து விருதுநகர்ல இருக்கு.
ம் ஆமா
அந்த காலத்திலேயே எந்த அளவுக்கு வாழ்ந்திருக்காங்க அப்படின்னு வீட்ட பார்த்தாலே தெரிஞ்சுக்கலாம்.
சார், நான் விருதுநகர் அவர் வாழ்ந்த வீடு இன்னைக்கு நினைவில்லமா மாத்திருக்கு.
ஓரளவுக்கு
நான் போய் அதெல்லாம் பா பார்வையிட்டு வந்திருக்கேன்.
ஆ அவரு வந்து ஆட்டுக்குட்டி இல்லாம இருப்பாரா? எனக்கு ஒரு அதிர்ச்சியா இருக்குது. அது.
காமராஜர் வந்து நம்ம சென்னை மாகாண இதா இருக்கும்போது அவர் வட்டாரத்தினுடைய தலைவராக தான் காமராஜர் அரசியல் முத்துராமலிங்க தேவர் அரசியலுக்குள்ள கொண்டு வந்ததே காமராஜர் தான். நீங்க வரலாறு நல்லா படிச்சீங்கன்னா தெரியும்.
ஓஹோ! ஆஹா! ஆ.
அவரை அரசியலுக்குள்ள கொண்டு வர எப்படின்னா, அந்த நேரத்துல பெரிய பெரிய ஜமீன்தார் எலெக்ஷன் டயத்துல இருக்கிறப்ப அங்க உள்ள அந்த சேதுபதி மன்னர்கள் அவங்க இதுல இவங்க இருக்கிறனால இவங்க ஒரு ஜமீனா இருக்காங்க, இவரை கொஞ்சம் நல்லா பேசுறாரு வைக்கிறாரு, இவரை கொஞ்சம் தேர்தலில் நம்ம இறக்கி விடுவோம், நம்ம காங்கிரஸ் சார்பா இவரை நிப்பாட்டுவோம் தான் நிப்பாட்டி வைக்கிறாங்க.
ம். ஓஹோ!
சரிங்களா?
ஆஹ.
அப்படி காமராஜர் தான் இவர் அரசியலுக்குள்ளேயே கொண்டு வர்றாரு அவரை.
ஓஹோ!
அப்புறமா வந்து இருப்ப அப்புறம் அப்படியே அவங்க வந்து ஃபார்வேர்டு பிளாக்குள்ள மாறி போறாங்க.
ஆ, ஆ, ஆ.
அப்படி பா மாறி போ இந்த மாதிரிதான் அவங்களுடைய கன்வெர்ட் அரசியல் மாற்றம் வருதா ஒரிஞ்சு, இவரு முத்துராமலிங்கத்தினாலதான் காமராஜர் வந்து அரசியலுக்குள்ள வந்தாருங்கிறது வடிகட்டுன பொய்.
ஆ. எல்லா அரசியல் கட்சிகளும் அந்த குறிப்பிட்ட இடத்துக்கு போயி ஒ ஒரு அந்த மரியாதை செலுத்துறத நம்ம பார்க்கிறோம்.
ம் ம்
நம்ம அத வந்து விமர்ச விமர்சனமா சொல்லல.
ஆமா
ஆனா, ஒரு கொள்கை அப்படின்னு ஒரு ஒரு இருக்கும் இல்லையா?
ஆ
ஒரு கொள்கை அத பின்பற்றவங்க வந்து அவங்கள தூக்கி பிடிக்கிறது அப்படிங்கிறது வந்து ஒரு நியாயமான ஒரு விஷயம்.
ஆமா ஆ ஆ
ஆனா, எந்த விதமான ஒரு இதுவும் இல்லாம எல்லாரும் போய் அங்க போய் இருக்கிறது, அது வந்து அது எப்படி அத எடுத்துக்கிறது? பார்க்கிறது?
ஆ இந்த இந்த அரசியல் கலாச்சாரம், இந்த இந்த எல்லா அரசியல்வாதிகளும் போற அந்த கலாச்சாரம் எப்பயில இருந்து ஆரம்பி தொண்ணூத்தி ஒண்ணுக்கு பிறகுதான் பின்னாடி ஆரம்பிக்குது. முது முது முதுன்னு போறான் எல்லாம்.
ஓஹோ! ஓஹோ!
கலைஞர் இருந்தார், என்னைக்கா போயிருக்காரா?
இல்ல. அ.
போகல.
ம்.
அப்ப ஜெயலலிதா அம்மா தான் ஆரம்பிக்குது, தமிழக முதல்வர் முத முத ஆரம்பிக்குது.
ஆமா. கவசமெல்லாம் வந்து போட்டு. ம்.
இது எதுக்கு இப்படின்னு கேட்டீங்கன்னா, அதுக்கு தான் இப்ப நம்ம சென்சஸ் கணக்கு, ஜாதி வாரி கணக்கெடுப்பு தேவைங்கிறோம்.
ம். ஓ!
என்ன பண்ணிட்டான் அந்த நேரத்துல கணக்கெடுத்து ஒரு பொய்யான ஒரு அறிக்கை வச்சிருக்காங்க.
ஆஹ.
தமிழ்நாட்டுல வந்து முக்குலத்தோர் ஓட்டு, அதாவது மூணு சமூகத்தினுடைய சேர்த்து ஓட்டு சதவீதம் அதிகமாக இருக்குங்கிற ஒரு வரைமுறை வச்சிருக்கான்.
ம்.
ஒரு அத கணக்கெடுத்து ஒரு இது வச்சிருக்கான்.
ஓ! ஓ! சரி.
அப்ப என்ன பண்றான், அப்ப முக்குளத்துக்கும் ஒரு ஐக்கானா இருக்கக்கூடிய ஒரு முத்துராமலிங்கம்
ஓஹோ! ஓ!
அப்ப அவரை நாம வந்து அரசியல் ரீதியா நாம அரசியல் சார்ந்த கட்சிகள் பூரா அங்க போக போக அவங்களுடைய வாக்கு எல்லாம் நமக்கு வரும், நம்ம ஈஸியா ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு மன கோட்டை தான் அது.
ம். ஓ! தேர்தல் அரசியல் தான்.
ஆனா அது தேர்தல் அரசியல் தான் சார், தேர்தல் அரசியல் தான், இதுல வேற ஒண்ணுமே கிடையாது.
ம், ம். ஆனா, அந்த வ இப்படி ஒரு பக்கம் நம்ம எடுத்துக்கிட்டாலும், அந்த மக்கள் வந்து அவர வந்து ஒரு தெய்வமா பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும் நம்ம இருக்கு இல்லையா? அதாவது அடிப்படை மக்கள் வந்து நம்ம அ இப்போ அரசியல் ரீதியா இந்த மாரி விஷயங்கள் நம்ம வந்து சொன்னா கூட, ஆ அடிப்படையா இருக்கக்கூடிய மக்கள் வந்து அவருடைய அவர ப போற்றுவதும், அவர் வந்து இப்போ ஒரு வழிபாட்டுக்குரியவரா வந்து இருக்கிறதும், அத வந்து நம்ம அத மறுக்க முடியாது இல்லையா?
ஆ ம் ம் மறுக்க முடியாதுதான்.
ம்.
அதாவது தெய்வமா பாக்குறதுன்னு எல்லா சமூகமும் அந்த நினைவிடத்துக்கு போய் அவங்கள தெய்வமா வெளியிட்டா தான் அது கரெக்டா வரும்.
ஆமாமா. அந்த குறிப்பிட்ட சமூகம் தான். ஆ.
குறிப்பிட்ட சமூகம் போ நீ நினை, அது உன்னுடைய உன் சாதி பற்றுல போய் நீ அவங்கள தெய்வமா வெளியிடுற, அது ஒண்ணும் தப்பு இல்லை.
ம், ம், ம்.
அதுக்காக வேண்டி ஒட்டுமொத்த சமூகத்துக்கு நீ தெய்வம்னு சொல்ல முடியாது.
இல்ல. அப்படி இல்ல.
இப்ப இப்ப தேவேந்திரகுல வேளாளர் இருக்காங்கன்னா அவங்க தியாகி இமானுவேல் சேகரனார தெய்வமா நினைக்கிறான்.
அ. ஆமா, ஆமா, ஆமா.
அது மாதிரி அந்த சமூகம் அவரை முத்துராமலிங்கனார தெய்வமா நினைக்கிறான்.
ம், ம், ம்.
பிள்ளைமார் சமூகம் வ உ சியை தெய்வமா நினைக்கிறான்.
ம், ம், ம்.
நாடார் சமூகம் காமராஜரை தெய்வமா நினைக்கிறான்.
ம், ம்.
ஃபுல்லா சாதி அரசியலா ஆயிப்போச்சு.
சாதி ரீதியா வந்து அது பொதுவா உழைத்தால் கூட வந்து அது சாதி ரீதியா வந்து கொண்டாடக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு மாறிப்போச்சு.
சாதி ரீதியா தான் கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
பொதுஜனங்கள் எத்தனை பேர் போறாங்க சொல்லுங்க?
ம்.
எத்தனை பேர் சார் போறாங்க?
கண்டிப்பா. இல்ல.
இது எல்லா சமூகத்துக்குமே இங்க என்ன நடக்குதுங்கன்னு அரசியல எல்லா சமூகமே உற்று நோக்கிட்டு தான் இருக்கான், எல்லாரும் பாத்துக்கிட்டு தான் இருக்கான், எல்லாத்துக்கும் தெரியும்.
ம். ம், ம்.
ஏன்னா எல்லாருமே தொழில் பண்றான், அவன் அவன் புழப்ப நாடி உங்க குடும்பத்தை பார்த்து ஓடிக்கிட்டு இருக்கான்.
ம்.
எவனும் எதிர்த்து அவனை கேள்வி கேட்க யாரும் தயாரா இல்லை இந்த தேவேந்திரர்களை தவிர.
ம், ம், ம்.
அதுதான் உங்களுக்கும் அவனுக்கும் நமக்கும் உள்ள முட்டிக்கிட்டே இருக்கு எப்பயும்.
ஓ!
ஓ!
அவங்களுடைய பார்வை என்னன்னா, நாம என்ன செஞ்சாலும் இங்க தமிழ் சாதிகள் எவனும் நம்மளை எதுக்க மாட்டான், கேள்வி கேட்க மாட்டான்.
ம், ம்.
நம்மளை எதிர்த்து கேள்வி கேட்கறது, தட்டி கேட்கறது இந்த ஒரு சாதிக்காரன் தான்.
ம், ம்.
அதனாலதான் உன்னை எந்த அளவுக்கு மூர்க்கமா ஆஹ் எதிர்க்கணுமோ அந்த அளவுக்கு எதுக்குறான். நீ உங்களை அரசியல் உள்ளேயே உங்க அதிகாரத்தை நீங்க நோக்கி நகர்ந்தா கூட அதை எப்படி தட்டணுமோ அப்படி தட்டி விட்டுறான்.
ம், ம். நிறைய வந்து ஆமா.
உங்க அரசு
சாதி ரீதியான படுகொலைகளும், சாதி ரீதியான அடக்குமுறைகளும், வன்முறைகளும் நடந்துகிட்டு தானே இருக்கு.
ஆமா
ம்.
ஆமா சார், நான் என்ன சொல்றேன், ஆஹ் இந்த மாதிரி சம்பவங்களை தொடர்ந்து பண்ணா ஒரு சமூகம் அச்சப்பட்டு அப்படியே ஒதுங்குமா ஒதுங்காதா?
ம். நிச்சயமா ஒதுங்கும். ம்.
அப்படித்தான் எல்லா சமூகத்தையும் ஒதுங்க வச்சிருக்காங்க.
ஆனா வந்து கு குறிப்பிட்டு இந்த தேவேந்திர குல வேளாளர் மட்டுமே வந்து எந்த விதமான அந்த பதில் நடவடிக்கை நட எடுத்துக்கிட்டு தானே இருக்கிறாங்க.
எடுத்துக்கிட்டு தான் இருக்கா, இவன் என்னைக்கும் அடங்கவும் மாட்டான். ஏன்னா இவனுடைய ஜீன் அந்த மாதிரி ஜீனு.
ஓ!
நான் என்ன சொல்றேன் சார், இவங்கெல்லாம் பண்ணையார்களா வாழ்ந்திருக்காங்க சார்.
ம், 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 ம்.
கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரம் வருஷம், நீங்க ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் இவங்கெல்லாம் பண்ணையார்கள், இவங்க நில உடைமையாளர்கள், பண்ணையாளர்களா இருந்திருக்காங்க.
ம். ஆமா வரலாறுகள்ல ஆமா மன்னர்கள்னு இருக்கு. ம்.
ஆமா ஆமா இருந்திருக்காங்க. ரெண்டாவது இவங்களுடைய ஜீன் வந்து ஆஹ் போர்க்குடி ஜீனு.
ம், ம்.
வரலாற்றுப்படி பாத்தீங்கன்னா இவங்க எதிர்த்து அடிக்கக்கூடிய ஜீனு.
ம், ம்.
அப்ப அடிமையா இருந்தவன்னா எப்படி நீ உன்னை எதிர்த்து கேள்வி கேட்பான்? அவன் உன் கூட எப்படி சண்டைக்கு வருவான்?
கண்டிப்பா, கண்டிப்பா.
அவனுக்குள்ள அடிமை ரத்தம் ஓடுச்சுன்னா உன்கிட்ட எப்படி எதிர்த்து சண்டை போடுவேன்?
ம். ம்.
மூர்க்கமா எதிர்த்து கேள்வி கேட்பேன்?
ஆமா. அந்த எண்ணமே வராதே. ம்.
வராதுல. அப்ப இவன் யாரு அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுதா இல்லையா ஆட்டோமேட்டிக்கா?
ம், ம். ம், ம். நிச்சயமா, நிச்சயமா. வரலாற்று பூர்வமா எழுது. ஆ.
என்ன சார் பாண்டியர்களே,
ம், ம், ம்.
பாண்டியனுடைய ஒரிஜினல் ஜீனு பள்ளம் தான்.
ம், ம். இல்ல நெறைய ஆய்வாளர்கள் வந்து இந்த விஷயங்கள வந்து வெளிக்கொண்டு வந்தும், சொல்லியும் கூட வந்து அ அதுக்கு அது குறித்த சர்ச்சை இருக்கத்தானே செய்யுது இன்னும்.
ஆயிரம் பேர் ஏத்துக்கு மனசு வராதுல்ல. சர்ச்சை இருக்கத்தான் சர்ச்சை இருந்துகிட்டே இருக்கும், அதுல ஒண்ணும் மாற்றுக்கிறது.
<chuckles>
ஏன் இதே இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது இருபத்தி அஞ்சுலயே செங்கோட்டையில இருந்து சுப்பையா பாண்டியன் வழக்கே தொடுத்தாரு.
ஆ. ஆ, ஆ.
அப்ப பாண்டியர்கள் நம்ம தாங்கிறது ப்ரூவ் பண்ணிட்டு வந்தாச்சு.
ஆ. ஆனா அப்படி ஒரு தீர்ப்பே வழங்கப்படல.
அதனுடைய
அப்படி ஒரு இதே போ சம்பவமே நடக்கல அப்படின்னு வந்து.
ஆஹ் சம்பவம் நடக்கணும் அந்த பக்கத்துல தானே இருக்கு செங்கோட்டை, தென்காசி. இவன் ஏத்துக்கிறான் ஏத்துக்கிறான் அது அது கிடையாது.
ம். ம்.
அரசாங்கம் ஏத்துக்கிருச்சா?
ம். நிச்சயமா.
ஒரு நாலு நாலு மூணு வருஷத்துக்கு முன்னாடியே பார்லிமெண்ட்ல பேசிட்டாங்களா? ரெண்டு எம்பி, ஹரியானா எம்பி என்ன பேசுனாங்க?
கண்டிப்பா பேசுனாங்க. அவருக்கு தபால் தலை வெளியிட்டிருக்கிறாங்க.
தபால் தலை வெளியிட்டாங்க. இவங்க தான் வந்து மூவேந்தர் வழி வந்த தேவேந்தர்கள், சேர சேல பாண்டியருடைய நேரடி மல்லர்களாக அன்னைக்கு வாழ்ந்தாங்க.
ஆமா.
இவங்க தான் இவங்க அதனுடைய ஜீன், ஒரிஜினல் ஜீனுன்னு பார்லிமெண்ட்ல பேசி ஒரு மணி நேரம் பேசி அதை ரெக்கார்டா பதிவு பண்ணி அமுல் பண் பண்ணியாச்சு. அது அந்த அந்த அமுல்மெண்ட் அப்படியே ஜனாதிபதிக்கு அனுப்பி ஜனாதிபதியும் கையெழுத்து போட்டாரு.
கண்டிப்பா, கண்டிப்பா. ஆமா. தேவேந்திர குல வேளாளர்ன்னு பெயர் மாற்றம் செய்யும்போது, இந்த விஷயங்கள்லாம் பேசி தான் வந்து பண்ணியிருக்கிறாங்க. ம்.
எல்லாம் ஜனாதிபதி அந்த கோப்புல கையெழுத்து போட்டு இவங்க தான் ப்ரூவ் பண்ணி ரெக்கார்ட் ஆகி போச்சு. நீ என்னடா வாழு வாழுன்னு கத்திக்கிட்டு இருற தெருவு கட்டுல.
நிச்சயமா, நிச்சயமா.
ஆஹ்
இல்ல இவர்கள் வந்து அந்த ப தன்னை வந்து பாண்டியர்கள் அப்படின்னு சொல்றது கூட வந்து, அது வந்து ஒரு சமூக ஒரு ஐக்கியத்துக்கோ, அல்லது வந்து ஒரு எல்லாரும் ஒற்றுமையா வாழணுன்ற எண்ணத்துக்கோ இல்லாம, ஒரு ஆதிக்கம் செய்யணும்.
ஆஹ் அதெல்லாம் கிடையாது.
அதாவது ஒரு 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 சமூகத்த வந்து அடக்கணும் அப்படிங்கிற ரீதியில சொல்லும்போது, அதுதானே வந்து எல்லாத்துக்கும் பாதிப்பா வருது இல்லையா?
இல்ல, இன்னொரு விஷயம் சொல்றேன்.
ம்.
இப்ப நாங்களும் பாண்டியர்கள் தான் அப்படின்னு நாடார் சொல்றாங்க.
ம்.
அந்த நாடாரை ஏன் இவங்க மறவர்கள் மூர்க்கமா எதுக்க மாட்டான்?
ஆமா. அது ஜெயலலிதாவே சொன்னாங்க.
நம்ம Facebookல இணையத்துல இப்ப வரைக்கும் பாக்குறோம், நாடாரும் நாங்க பாண்டியர்கள் தான், நாங்களும் மூவேந்திர வழி வந்தவர் தான் பேசுறப்ப அவங்கள போய் நீங்க இப்ப நல்லா பாருங்க, கமெண்ட் கொடுக்க மாட்டான், எதிர்த்து பேச மாட்டான், அவங்க கூட எதிர்த்து சண்டை போட மாட்டான்.
ஆ. ஆமா. அது அந்த கிட்டயே போறதில்ல. என்ன காரணம்? ம்.
ஆஹ் அவன் பொருளாதார ரீதியா வலுவா இருக்கான்.
ஓஹோ!
நம்ம பொருளாதாரத்துல கீழே இருக்கோம், அரசியல்லையும் கீழே இருக்கோம்.
ஆனா, இன்னும் ஒரு படி மேல போயி, அ நாயக்கர் சமுதாயத்தைச் சேர்ந்த கெட்டி பொம்முலு அப்படிங்கிறவர வந்து வீரபாண்டிய கட்டபொம்மன்னு ஏத்துக்கிறாங்க இல்லையா இவங்களும்?
ஆஹ் உம் உம் ஆ- ஆமா ஆமா
அது குறித்து வாயே திறக்கலையே! அதுக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க அத?
கரெக்ட். தலைவரே, அவங்க எல்லாத்துக்குமே எல்லா விஷயம் தெரியும்.
ஓஹோ!
இருந்தாலும் நம்ம பெருமை இத்தனை நாள் நம்ம உருட்டிக்கிட்டு இருந்தோம், நாம தான் பாண்டியர், நாம தான் அப்படி இப்படின்னு பெருமை பேசி உருட்டிக்கிட்டு இருந்தோம்.
ஆஹா.
இது எல்லாமே இப்ப உடபடுது,
உண்மை வரலாறு வெளிய வந்துருச்சு.
வெளியில வருது, உடைபடுது. இதை யாராவது ஏத்துக்கிற முடியுமா?
சீரணிக்க முடியல.
ஜீரணிக்க முடியல.
ஓஹோ!
அதனால அதனுடைய மனப்போக்கு தான் நம்ம கூட சண்டை போடுறது. ஏன் இதே இது பாண்டியர்கள் நாங்க தான் நாடார்கள் சொல்றப்ப ஏன் அவங்க கூட சண்டை போட மாட்டேன் நீங்க? அவன் பொருளாதாரத்துல வலுவா இருக்கான், எதிர்த்து ஒரே அடி உனிய காலி பண்ணிடுவான்.
ஓஹோ! ஓஹோ! அது கூட வந்து வலுவா இருக்கிறவங்கள பார்த்தா போ போறதில்ல அந்த பக்கம்.
ஆஹ் சார், ஆ, எஸ் சார்.
ம்.
அதான் ஒரு கிராமத்துல சொல்லுவாங்க, வந்தவன் ஆஹ் வலுத்தவனுக்கு தானே இங்க இடம் உண்டு, இளைச்சவனை ஆஹ் ஊரை விட்டு விரட்டி விட்டுருவாங்கல்ல.
ம். ஆமா, நிச்சயமா. ஆ.